அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பின் சில சட்டங்கள் என்ற தலைப்பில் தொடர் உரையாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அதில் ஜகாத் சம்பந்தமாக சில விஷயங்களை தெரிந்து கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் ஜகாத் பெற தகுதியானவர்கள் யார்? அல்லாஹு தாலா ஜக்காத்தை வழங்க வேண்டும் என்று கட்டளையிட்டுள்ளான். அந்த அடிப்படையில் ஜக்காத்தை நாம் யாருக்கு கொடுக்க வேண்டும்? அதையும் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குரானில் 9வது அத்தியாயத்தில் 60வது வசனத்தில் கூறியிருக்கின்றான். இன்னம ஸதகாத்து லில் ஃபுகரா. நிச்சயமாக ஜக்காத்தை, தர்மத்தை யாசிப்போருக்கும் ஏழைகளுக்கும் அதை வசூலிப்போருக்கும் உள்ளங்கள் ஈர்க்கப்பட்ட வேண்டியவர்களுக்கும், அதாவது இஸ்லாத்தில் வரக்கூடியவர்களுக்கும், அடிமைகளை விடுதலை செய்வதற்கும், கடன்பட்டோருக்கும், அல்லாஹ்வின் பாதையிலும் நாடோடிகளுக்கும் தர்மங்கள் உரியவையாகும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இது அல்லாஹ் விதித்த கடமை. அல்லாஹ் அறிந்தவன், ஞானமிக்கவன். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா ஜக்காத் பெறக்கூடிய தகுதியானவர்கள் 8 நபர்களை அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கின்றான். இந்த 8 நபர்கள்தான் தகுதியானவர்கள், இவர்களுக்குத்தான் நாம் ஜக்காத்தை வழங்க வேண்டும். இந்த மனிதர்களை தவிர வேறு யாருக்கும் நாம் ஜக்காத்தை கொடுக்கக்கூடாது என்பதை ஒவ்வொரு முஸ்லிம்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த ரமலானுடைய மாதத்தில் உங்களுடைய ஜக்காத்களை இப்படிப்பட்ட இந்த கேட்டகரியில் உள்ள மனிதர்களை பார்த்து அவர்களுக்கு கொடுங்கள். அதன் மூலமாக நீங்கள் நன்மைகளை அடையலாம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம்முடைய செல்வத்திலிருந்து நம்மளுடைய செல்வத்தை தூய்மைப்படுத்துவானாக. ஜக்காத்தை உரிய மக்களுக்கு கொடுத்து அதனுடைய நன்மையை பெறக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. வஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.